வேங்கட நாட்டின் மீனவன் ஒருவன் தான் பிடித்த மீன்களில் சிலவற்றை எடுத்துக்கொண்டு அந்நாட்டு மன்னரை காண வந்தான். மன்னரை கண்ட மீனவன், மன்னா, அரிதான இந்த மீன்களை தாங்கள் வாங்குவதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று கூறினான். அதை கேட்ட மன்னரும் மகிழ்ந்து அவனுக்கு ஐந்தாயிரம் பொற்காசுகள் கொடுத்தார். பின்னர் அந்தப்புறம் சென்ற மன்னர் இது குறித்து மகாராணியிடம் கூறினார். அதை கேட்ட மகாராணி கொதித்து விட்டார். ஒரு அற்ப மீனுக்கு இவ்வளவு பணமா? அதை திருப்பி வாங்குங்கள் என்று கோபத்துடன் கூறினார். முடிந்த வியாபாரம் முடிந்ததுதான், அதை மாற்றுவது அழகல்ல என்று மன்னர் மறுத்துவிட்டார். அதை ஒற்றுக்கொள்ளாத ராணி, சரி, அவனை கூப்பிட்டு இந்த மீன் ஆணா இல்லை பெண்ணா என்று கேளுங்கள். ஆண் மீன் என்று அவன் கூறினால் பெண் மீன் தான் வேண்டும் என்றும், பெண் மீன் என்று கூறினால் ஆண் மீன் தான் வேண்டும் என்றும் கேளுங்கள். எப்படியும் அவனிடமிருந்து நீங்கள் தந்த பொற்காசுகளை பிடுங்கி ஆக வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்தாள் மகாராணி. மீனவன் திருப்பி அழைக்கப்பட்டான். கேள்விக்கணையை மகாராணி தொடுத்தாள். அவன் உஷாராக பதில் கூறினான். இது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை மகாராணி, இரண்டின் குணங்களையும் கொண்ட ஒரு அதிசய மீன். அதனால்தான் இதை மன்னருக்கு கொண்டு வந்து கொடுத்தேன் என்று கூறினான். இந்த பதிலால் மனம் நெகிழ்ந்த மன்னர் மேலும் ஐந்தாயிரம் பொற்காசுகளை அவனிடம் கொடுத்தார். அதிலிருந்து ஒரு காசு தரையில் விழுந்து ஓடியது. மீனவன் அதை தேடி எடுத்தான். மகாராணியோ கோபத்தின் உச்சிக்கே போனாள். இவன் பேராசைக்காரன், கீழே விழுந்த காசை யாராவது வேலைக்காரர்கள் எடுத்து போகட்டும் என்று விட்டுவிட்டானா பாருங்கள் என்று கூறினான். அவன் நிதானமாக திருப்பிச் சொன்னான். நான் பேராசையில் அதை எடுக்கவில்லை மகாராணி. அந்த நாணயத்தில் மன்னரின் உருவம் இருக்கிறது. யாராவது தெரியாமல் அதை மிதித்தால் கூட என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியாது என்று கூறினான். இதனால் மேலும் மனம் நெகிழ்ந்த மன்னர் ஐந்தாயிரம் பொற்காசுகளை கூடுதலாக கொடுத்தார். இப்போது மகாராணி தனது வாயை மூடிக்கொண்டாள். யாரிடம் எப்போது பேச வேண்டும் என்று தெரிந்து வைத்திருப்பவர்களே வெற்றி அடைவார்கள் என்ற சூட்சமத்தை தெரிந்த மீனவன் பொற்காசுகளை எடுத்துக்கொண்டு தனது இல்லத்தை நோக்கி சந்தோஷத்துடன் சென்றான்.